அந்த வீட்ல ஒரு சூசு கூட வாங்கி வைக்க மாட்டியா?
என்னம்மா சொல்ற? ஒரு சூசு கூட இல்லையா? மா, வெளியே அத்தனை சூசு இருக்கு, ஒழுங்கா பாத்தியா இல்லையா?
ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? சூச போய் வெளியில வைப்பாங்க. புர்றா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நம்ம அம்மாவுக்கு என்ன ஆச்சு? நம்ம உள்ள கொண்டு வந்தாலே வேன் திட்டும், இன்னைக்கு அது உள்ள கொண்டு வர வேண்டியது.
எங்கடா வச்சிருக்கியான்? காணுமே, நம்மகிட்ட பொய் சொல்லிட்டானோ? ஆஹா, எங்கேயுமே காணா. டேய் ஏண்டா, நானும் அவ்வளவு தூரம் போய் தேடி பார்த்துட்டு ஒண்ணு கூட இல்ல. நல்லா ஏமாத்துற என்னைய.
மோ, நீ நல்லா தேடுனியா இல்லையா? அங்கதான் வெளியே ஸ்டாண்ட்ல தான் இருக்கு.
வெளியிலையா? எந்த ஸ்டாண்ட்லடா?
என்னம்மா எந்த ஸ்டாண்டு கேக்குற? சூசெல்லாம் எதுல வைப்பாங்க? செருப்பு ஸ்டாண்ட்ல தான் வச்சிருக்கேன், வேற எதுல வைப்பாங்க அதுல?
என்னது செருப்பு ஸ்டாண்ட்லயா? நீ என்னத்தடா சொல்ற? நான் வெயில்ல அங்க இருந்து அலைஞ்சிட்டு வந்து சூசு குடிக்கலான்னு பார்த்தா நீ இப்படி சொல்லிட்டு இருக்க.
மோ, அது பேரு சூஸ் இல்லம்மா, ஜூஸ் அப்படி சொல்லு. வீட்டுல இல்ல, போய் வாங்கிட்டு வரணும், போய் வாங்கிட்டு வா போ.
ஏண்டா, நான் ஒரு சூசு கேட்டதுக்கு என்னை படிப்பறிவு இல்லைன்னு சொல்லி எங்கெங்க சுத்த விட்டு நானும் அங்க எங்கெல்லாம் போய் சுத்தி வந்து கடைசியில வந்து கேட்டா நீ ஒரு பதில சொல்லிட்டு இருக்க. என்னை பார்த்தா ஈனாவானா மாதிரி தெரியுதா? வரட்டு என் வீட்டுக்காரர், அவர்கிட்டயே சொல்லி உன்னை நொங்கி விட சொல்றேன். ஆளை பாரு ஆளை.